Hello viewers, Chinna Marumagal next week new promo. இந்த இடத்துல சேது வந்து அப்பப்போ பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த அளவுக்கு இவ்வளோ பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருந்தாலையும் இவ பண்ண ஒவ்வொரு விஷயங்களுமே என்னுடைய ஞாபகத்துக்கு வந்துட்டே இருக்கு, அவளை என்னால் மன்னிக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சேது ஃபுல்லாக குடிச்சிட்டு அவங்களுடைய மாமா கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்கு, ஏன்னா ஒவ்வொரு டைமும் அவளுடைய முகத்தை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கு. அவ்வளோ நான் சந்தோஷமாக வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம், அது இல்லாத வந்து அவள் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கனவுகளோடு இருந்தேன். ஆனால் இப்போ எல்லா விஷயமும் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. டேய், நீ நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக தமிழ் எந்த தப்பு பண்ணியிருக்காதுப்பா, இப்படி தயவு செஞ்சு தமிழை வந்து நீ வெறுக்காத, தமிழ் கூட ஒன்று சேர்ந்து வாழ அப்படின்ட்டு அவங்க மாமா கருப்பு சொல்கிறாங்க. போது நிப்பாட்டின எதுக்காகவுமே வந்து நான் அவளை வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. ஏன்னா அவள் பண்ண ஒவ்வொரு விஷயங்களுமே இன்னும் என்னால் மறக்க முடியல, எனக்கு அது ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்குதுன்றாங்க. அவள் கொஞ்சமாச்சும் வந்து எனக்கு நம்பிக்கையாக இருந்திருக்கணும், ஆனால் எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டாளே அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைல்ல, சரியா போயிடும்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. என்ன இருந்தாலுமே அதை ஏற்றுக்க முடியாத ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களோட மாமா இவங்ககிட்ட சொல்றதே வேஸ்ட்டு, நம்ம இந்த அளவுக்கு சொல்கிறோம், கொஞ்சமாச்சும் நம்ம சொல்றதை இவன் புரிஞ்சுக்கிறானான்றாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக தமிழ் செல்வி எந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு நீ புரிஞ்சுப்பாப்பா, அப்பா அந்த பொண்ணு வந்து உன்னை விட்டு போயிட்டா நீ என்ன பண்ணுவேன்றாங்க. என்ன மாமா சொல்றீங்க? ஆமாம், கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தமிழ் செல்வி எந்த தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் நீ என்ன ஆகுறன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சேது இதெல்லாம் கேட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய ப்ரமோல சேது என்னதான் முடிவெடுக்க போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.